Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீட்ல இந்த 3 விஷயங்கள் நன்றாக இருந்தால் எல்லாமே நன்றாக இருக்கும். எளிமையான விஷயங்கள் தான், ஆனா சக்தியாக இருக்கக்கூடியவை. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வீட்டுல தினந்தோறும் ஒரு உண்டியல் வைத்து 1 ரூபாய் நாணயம் அதில் போட்டு வைக்கலாம். இது எதற்காக அப்படின்னா குல தெய்வத்திற்காக. இது அதிகாலை எழுந்தவுடன் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குழந்தைகளை கூட கொடுத்து போட்டு வைக்க சொல்லலாம். இந்த விஷயம் எதற்காக போய் சேருகின்றது என்றால், நீங்கள் எப்பொழுது குலதெய்வ ஆலயத்திற்கு செல்கின்றீர்களோ அப்பொழுது அந்த பணத்தை ஒரு மஞ்சள் மூட்டையாக, மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குலதெய்வ ஆலயத்தில் சேர்த்து விடலாம். அப்படி நீங்க 1 ரூபாய் அதில் தினந்தோறும் செலுத்தும் பொழுது, குலதெய்வத்தை நினைக்கும் பொழுது அந்த 1 ரூபாய் நாணயம் குலதெய்வமாகவே மாறி உங்களுக்கு அருள் செய்கின்றது. இது வீட்டுல அனைவரும் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். தினந்தோறும் நம் வீட்டில் உள்ள குலதெய்வம் வசிப்பதாக இந்த 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைக்கலாம். 1 ரூபாய் என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. இந்த 1 ரூபாயில் மொத்த நம் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அம்சங்களும் அடங்கி உள்ளன. அதனால அந்த 1 ரூபாய் தினம்தோறும் சேர்த்து வைக்கலாம். ஒரு நாளைக்கு போடல, 2 நாள் சேர்த்து போட்டுக்கொள்ளலாமா அப்படின்னா இதை யார் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். வீட்டில் இருக்கிற சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குளித்து தான் செய்ய வேண்டும் அப்படின்லாம் எந்த விஷயமும் கிடையாது. நீங்க சேமிப்புல 1 ரூபாய் குலதெய்வ பேரை சொல்லி, உங்க குலதெய்வம் பேரை சொல்லி 3 முறை பேரை சொல்லி அந்த 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைக்கலாம். உங்களுக்கு ஒரு அபரிதமான வெற்றி கிடைக்கும் இந்த செயலால். அடுத்ததாக மஞ்சள் நீர் ஒரு டம்ளர், அதாவது கண்ணாடி டம்ளர் இதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். கண்ணாடி டம்ளர்ல மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு ஏலக்காய் பொடி, அதாவது ஏலக்காய் பொடியும் மஞ்சள் பொடியும் ஒரு பிஞ்சு பிஞ்சு போட்டு அதுல நீர் ஊற்றி, சுத்தமான நீர் ஊற்றி அதில் ஒரு மாசு மறுவற்ற எலுமிச்சங்கனியை சேர்க்க வேண்டும். அந்த கனியில் கரும்புள்ளிகள், கோடுகள் எதுவும் அழுகல் எதுவுமே இருக்கக்கூடாது. மாசு மறுவில்லாமல் இருக்கும் அந்த தெய்வீக கனியை அந்த மஞ்சள் பொடி ஏலக்காய் பொடியோடு நீர் ஊற்றி அந்த கனியையும் சேர்த்து உங்களுடைய நிலைவாசலின் கீழ் வைக்க வேண்டும். இது நிலைவாசல்ல வைக்கக்கூடிய வசதிகள் இல்லை அப்படின்னா உங்களது பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம், அல்லது ஹால் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். எங்க வைக்கணுமோ அங்க வைத்துக் கொள்ளலாம். ஆனா வாசல் நிலைவாய்ப்படியில் இதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நீரை எத்தனை முறை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா, அந்த நீர் ஒரு வாடை வரும் வரை அது இருக்கலாம். தண்ணீர் ரொம்பவே குறைந்து ஒரு விதமான நெடி வருகின்றது என்றால் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது வாரத்திற்கு 2 முறை மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. இந்த 2 விஷயங்களை செய்தால் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க ஆரம்பிக்கும். மூன்றாவதாக, ஞாயிற்றுக்கிழமைகளில் மூக்கடலை, அதாவது வெள்ளை மூக்கடலை, கருப்பு சுண்டல், இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று வேக வைத்து ஆலயங்களில் நீங்கள் இதை கொடுத்து வரும் பொழுது பக்தர்களுக்கு மிக அபரிதமான வளர்ச்சி கிடைக்கும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா, அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க அதை செய்து பாருங்கள், உங்களுடைய வளர்ச்சி. நீங்க முதல் ஞாயிற்றுக்கிழமை கொடுங்க, இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை காண முடியும், வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை காண முடியும். இது எந்த அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து இருக்கு. இவ்வளவுதான் கொடுக்கணும் அவ்வளவுதான் கொடுக்கணும்னு கிடையாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க மூக்கடலையை வேக வைத்து கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.